அனைவருக்கும் வணக்கம். இந்த மாத்தியோசி குழுவில் என்னை இணைத்து இன்றைய முதல் பட்டிமன்றமாக பேச வந்துள்ளேன். அதற்காக முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய ஆளுமைகள் வந்து பேசிட்டு போனாங்க. பழனிசாமி ஐயா சொன்னாங்க, நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இப்படி பாடல் இருக்கு, அப்படி பாடல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த ஒரு சில பாடல்களை வைத்து இசை பாடல்கள் எல்லாமே சீர்குலைக்கிறது அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. நிறைய அருமையான பாடல்கள்லாம் இருக்குது. நான் அது சில சில பாடல்களை இங்க நான் எடுத்து சொல்றேன். ஆஹ் பழைய பாடல்கள் நிறைய பேர் சொல்றதுக்கு காத்திருக்காங்க. நமது முருகேசன் ஐயாலாம் பழைய பாடலை பத்தி நிறைய பேசுவாங்க. ஆஹ் அத அத அதனால நாங்க வந்து என்ன செய்யறோம்னா புதிய பாடல்களா கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானு பழைய பாடல்கள் நிறைய பாடல்கள் வந்திருக்கு. இந்த புதிய பாடல்கள்ல வந்து பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயில்கள் மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை, இந்த சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு. இந்த பாடல்ல என்னம்மா குறை இருக்கு? இதுல அந்த தத்துவங்கள் இல்லையா? சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இல்லையா? அதை போன்று எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தான் பாரு, கையோடு சிக்காமல் காற்றை வைத்தான் யாரு, இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன், எட்டாத உலகத்தில் நிலவை வைத்தவன் யாரு. இந்த பாடலில் என்ன குறை இருக்குது? இந்த பாடல் நமக்கு நமக்கு என்ன ஒரு நல்ல ஒரு அழகான வரிகளை தந்து தந்து செல்கின்றது. அதே போன்று காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீளம் கொண்டு வா பேணாமையம் தீர்ந்திடும், சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்போதும் அஞ்சல் உன்னை சேர்த்திடும், காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம். எவ்வளவு அழகா ஒரு காதல் கடிதத்தை தீட்டுறதுக்கு எவ்வளவு அழகான வரிகளை தந்து சென்றுள்ளார்கள். அதே போன்று மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தை உடைத்து பெண் ஒன்று படைத்து வீதியில் விட்டு விட்டான், இப்படி ஒரு இப்படி இங்க ஒரு பெண்மையை படை தன்னிடம் கற்பனை தீர்ந்ததை எண்ணித்தான் பிரம்மனும் மூச்சையுற்றான். எவ்வளவு அழகான வரிகள். ஏம்மா இப்படி பாடல்கள்லாம் இருக்கும்போது ஏன் அந்த பாடலை தான் கேட்கணும்னு என்ன இருக்கு? நம்ம இந்த பாடல் தான் கேட்கணுமா? நல்ல நல்ல வரிகள் தான் நிறைய இருக்குதே. அதே போன்று நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாளிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய், அற்றை திங்கள் அந்நிலவில் நெற்றி தர நீர்வடிய கொற்றை பொய்கை ஆடியவள் நீயா. எனக்கு பாடல் சரியா பாட வரல, இதான் வரிகளை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் கொடுத்திருக்கிறேன். இன்றைய வரிகள் எல்லாம் என்ன, இன்றைய வரிகள் அந்த சீர்மிகு சீர்படுத்தவில்லையா? பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே, மண்மேலே துள்ளும் மான் போலே, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. எவ்வளவு அழகா அம்மா பிள்ளை நிலாவை வைத்து அழகான வரிகளை தந்துள்ளார்கள். அடுத்ததாக பாடு நிலாவே தேன் கவிதை பூ மலர உன் பாடலை நான் தேடினேன் கேட்காமலே நான் வாடினேன், பாடும் நிலாவே தேன் கவிதை, நீ போகும் பாதை என் பூங்காவனம், நீ பார்க்கும் பார்வை என் பிருந்தாவனம், ஊரெங்கும் ஒன்றாக ஊர்கோலமோ, உன்னோடு வாழும் ஓர் நாளும் போதும். இந்த வரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா சமுதாயத்திற்கு சேர வேண்டிய அழகான கருத்துக்களை காதல் பாடலாக இருக்கட்டும், தத்துவமாக இருக்கட்டும் அழகாக கொண்டு சென்றுள்ளார்கள் அம்மா. பழைய பாடலை எடுத்துக்கொள்வோம் என்றால், கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும், இது ராகம் வரல, கலைந்து போகும் மேகங்கள் துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள் என்று அழகான தத்துவ வரிகள். அடுத்ததாக சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை. எவ்வளவு அழகாக தனது ஆசைகளை அடிக்கடி அடுக்கிக் கொண்டு செல்கின்றார்கள் இந்த பாடலில். தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களைத்தான் தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான் பெண் கண்ணீரில் குளிக்க வைத்தான். இந்த வரிகள் இல்லையா? தத்துவ தத்துவ வரி தத்துவ வரிகளா இல்லையா? இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே. இதை போன்று அருமையான வரிகள், தத்துவங்கள் கொண்ட வரிகள் அதிகமாக உள்ளது. இத்தை தத்துவ தத்துவ வரிகள் உள்ள திரைப்பட பாடல்களை விட்டுவிட்டு ஏதோ ஓரிரண்டு பாடல்களை வைத்துக் கொண்டு சமுதாயத்தை, திரைப்பட பாடல் சமுதாயத்தை சீரழிக்கிறது என்று கூறினால் இது நல்லா நன்றாகவே இல்லை அம்மா. நடுவர் அம்மா இதை எல்லாம் பிற்படுத்த வேண்டும் என்று இதை கனவில் கொண்டு நினைவில் கொண்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சாகிறேன் அம்மா. நன்றி அம்மா.
நன்றி நன்றி அம்மா, ரொம்ப சிறப்பு. என்னென்னா நீங்கள் இதுதான் நம்மளுடைய தளத்தில் முதல் முறையாக பேசுகிறீங்க. இவ்வளோ அழகாக பாடுவீங்கன்னு தெரியாது நமக்கு. ரொம்ப அழகாக பாடினீங்க. நிறைய பாடல்களை தொகுத்து, நல்ல நல்ல பாடல்கள், சிறந்த பாடல்களை தொகுத்து நீங்கள் பாடினீங்க. உங்களுடைய அந்த உரை, உங்களுடைய பாடல் தேர்வுகள் எப்படி இருந்ததுன்னு நம்ம நடுவர் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? அம்மா சொல்லுங்கம்மா, நம்மளுடைய அம்மாவுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னு சொல்லி.
தோழி சகோதரி மகேஸ்வரி அம்மாவுக்கு வணக்கம். அருமையா இருந்துச்சு. என்னங்க ஒரு சில பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு சீர்குலைக்குது சீர்குலைக்குதுன்னு சொல்றீங்க, எவ்வளவு பாட்டு புது பாட்டு இருக்கு, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆரம்பத்திலே அப்படி எடுத்து வச்சாங்க. எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு பாடலா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் அடுத்து நம்ம அம்மா ராணி அம்மாட்ட சொல்லணும், பாட்டுக்கு பாட்டு ஒண்ணு வைக்கணுமா நம்ம தளத்துல.
அம்மா அதுக்கு அதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குதும்மா. அதுக்கு ஏன்னா நிறைய பேர் பாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. என்னன்னா எல்லாருமே டீச்சர்ஸு.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் எல்லாருமே ஆசிரியர்கள், அடுத்து அனைவருமே பேராசிரியர்கள், முனைவர்கள், இப்படிதான் நம்ம தளத்துல பயணிச்சுட்டு இருக்கோம். ஆஹ் ஜுனைத் அம்மா சிரிக்கிறாங்க. இப்படி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அருமையா பாடுறாங்க. ஒண்ணு. அடுத்து அம்மாவோட இதுக்கு போயிருவோம். எத்தனையோ கருத்து மிகுந்த பாடல்களை விட்டு விட்டு ஏன் இதையெல்லாம் எடுத்துக்கொள்கிறீர்கள், எத்தனை கருத்துகள் இருக்கு அப்படின்ட்டு வரிசையா ஆரம்பிச்சாங்க. பச்சை கிளிகள் தோளோடு அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அருமையா இருந்துச்சு. அதுக்கடுத்து என்ன என்ன அப்படிங்கிற மாதிரி ஆஹ் நிறைய பாடல்கள், சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, புகைத்து விட்ட ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, அப்படி அருமையா ஒவ்வொரு பாடல்களையும் தெரிவு செஞ்சிருந்தாங்க. பழைய பாடல்கள், புதிய பாடல்கள் அனைத்தையுமே இங்க ஒண்ணு விடல. ஏன் இருக்கத்தான் செய்யுது நிறைய பாடல்கள். ஆஹ் நம்ம புதிய படங்கள்ல இருந்து நிறைய பாடல்கள் இருக்கு. புலிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வழி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். மனமே மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே. எப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கையான பாடல்கள்லாம் இருக்கிறது. என்ன இப்படி இதெல்லாம் வந்து சமுதாயத்தை சீர்படுத்தவில்லையா, அப்படியெல்லாம் பாடல்கள் வரவில்லையா என்று தன்னுடைய ஆணித்தரமான கருத்துக்களை முன்வைத்தார்கள். நன்றி அம்மா, உங்களுக்கு மகேஸ்வரி அம்மாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.